Hi friends, welcome to Indhu life channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய Thursday routine தான் இது. எப்போவுமே ஃப்ரைடே வந்து நம்ம பூஜை சாமான்லாம் வாஷ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம தேர்ஸ்டேவே எல்லாமே வாஷ் பண்ணி வச்சுடுவோம். அது போல் தான் நானும் இன்றைக்கி ரெடி பண்ண போகிறேன். ஏன்னா 2 வீக்ஸாக வந்து எங்கள் வீட்டில் பூஜை சாமான் வந்து நான் வாஷ் பண்ணவே இல்லை. வேலைக்கு போகிறதால எனக்கு டைம் இருக்காது. அதனால் 2 வீக்ஸ் ஒன்லி மட்டும் தான் வாஷ் பண்ணுவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி டிஃபனுக்கு வந்து தோசை மாவு தோசை ஊற்றிக்கலான்னு சொல்லிவிட்டு சைடில் வந்து கார சட்னி தான் அரைக்க போகிறேன். கார சட்னிக்கும் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு பூஜை சாமான் க்ளீன் பண்ணி எல்லாமே எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம டின்னர் வேலையெல்லாம் சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பூஜை சாமான் ஃபுல்லாக வாஷ் பண்ணி வச்சுட்டு சைடில் இந்த கார சட்னிக்கும் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கார சட்னி வந்து எனக்கு இப்படி தான் செய்ய தெரியும். எனக்கு சமையல்லாம் வந்து ரெசிபிலாம் அவ்வளோ தெரியாது. என்னை பார்த்துலாம் யாருமே செய்யாதீங்க. ஏதோ நானே வந்து ஏதோ கற்றுக்குன்னு தான் செஞ்சிட்ருக்கேன் எல்லாமே. பூஜை சாமானுமே கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து குங்கும மஞ்சள் வச்சு எல்லாமே ரெடி பண்ணிடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நாளைக்கு தேவையானது என்னென்னவோ சமையலுக்கு தேவையானது கூட எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுடுவேன். ஏன்னா என்னால் காலையிலேருந்து எல்லா வேலையுமே பார்க்கணும், நல்லா கஷ்டமாக இருக்கும். எல்லாமே ரெடி பண்ணி வச்சா தான் எனக்கு ஈஸியாக இருக்கும். நான் அந்த மாதிரி தான் செய்வேன். நான் எதுக்காக அந்த யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய இன்ட்ரெஸ்ட்டு, எனக்கு இன்ட்ரெஸ்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வீடு க்ளீன் பண்ணுறது, கிச்சன் க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி நீட்டாக வச்சுக்கிறதுலாம் ரொம்ப பிடிக்கும். சரி, நம்ம அதை வீடியோவாக எடுத்து போடலான்னு சொல்லிட்டு தான் நான் வீட்டில் பர்மிஷன் வாங்கிட்டு தான் நான் இதை போட்டுட்ருக்கேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போடுறேன். பிடிச்சா கண்டிப்பாக பாருங்கள், பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. தப்பான கமெண்ட் மட்டும் யாரும் போடாதீங்க, அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கு தான் சொல்கிறேன், யாருமே தப்பாக கமெண்ட் பண்ணாதீங்க. உங்களோட மனசு ரொம்ப கஷ்டப்படுத்தும். பிடிக்கலையா, வீடியோ பார்க்க பிடிக்கலனா ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. நாங்கள் பார்க்கணுன்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தலை. பிடிச்சா பாருங்கள், அவ்வளோதான். பிடிக்கிறவங்க பார்க்கட்டும், அவ்வளோதான். என்னுடைய இது அப்படி தான். கார சட்னி கூட வேர்க்கடலை சட்னி வந்து அரைச்சி வச்சுருக்கேன். நம்ம ரெண்டுமே வந்து ஊற்றி சாப்பிட்ருவாங்க. இப்போ தோசை சுட்டு சாப்பிட வேண்டியதுதான். அப்புறம் நம்ம வீடியோடைய எண்டுக்கு வந்துட்டோம். எல்லா வேலையும் முடித்து க்ளீன் பண்ணிட்டேன். மறக்காமல் என்னுடைய சேனல் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.